அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் எப்படி பணம் செல்வாக்கு பெற்று திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் மேலோங்கி வளர்வது அப்படின்ட்டு இந்த பதிவில் பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து இரண்டு திருமணங்கள் வந்து நடக்கிறதா நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா முதல் திருமணம் அந்த அளவுக்கு வந்து கிட்டக்க போய் நின்றுட்டு அதன் பிறகு தான் திருமணம் நடக்கும். ஒரு லவ் பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது வந்து கட் ஆகிட்டு செகண்டில் இருக்கிறது தான் வந்து அவங்களுக்கு முடியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது விதிப்படி நடக்கும் அப்படின்னு நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ரஜு பொருத்தம் இல்லாமல் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரச்சனை. அது முக்கியமாக என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஏன்னா அனுஷம் நட்சத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொடையில் ரஜ்ஜு தோஷம் உள்ள நட்சத்திரம். ஸோ தொடையில் ரஜ்ஜு தோஷம் உள்ள நட்சத்திரம், இப்போ சிரசு ரஜ்ஜு சொல்லுவாங்க, கழுத்து ரஜ்ஜு, வயிறு ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாத ரஜ்ஜு, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இதில் தொடையில் ரஜ்ஜு உள்ள தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய பண வரவு, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் தடைப்படுத்தும். பணம் உங்களுக்கு கையில் கிடைச்சா அபரிதமாக செலவு இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அந்த பணம் வந்ததும் தெரியாது போகிறதும் தெரியாது, அபரிதமான செலவாக இருக்கும். இதான் வந்து ரொம்ப பெரிய சிக்கலான விஷயம். ஆக ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டியது வரும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பின்னு தான் வரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர திசை வரும்பொழுது தான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண வரவு, வாழ்க்கையில் முன்னேற்றம், நினச்சது நடக்கிறதுலாம் நடக்கும். அந்த டியூரேஷன் பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரத்துக்கு மோஸ்ட்லி முப்பத்தி நாலு முப்பத்தாறு வயசுகளை கடந்த பிறகு தான் வரும். அதன் பிறகு வரக்கூடிய காலங்கள் அமோகமாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகள் ரொம்ப அமோகமாக இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய பிள்ளைகள் உங்களை வந்து தூக்கி மேலே நிறுத்துவாங்க. ஆக உங்களுக்கு வந்து பலம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நண்பர்கள் ஓரளவுக்கு பலமாக இருப்பாங்க. அதன் பிறகு உங்களுடைய மனைவி மக்கள். உங்களுக்கு உறவுகளாலெல்லாம் ஒன்றும் பெருசாக பலம் இருக்காது. உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை தான் வருமே தவிர உறவுகளால் உங்களுக்கு பெருசாக பலம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு நபர் உங்களுக்கு உதவி பண்ணி உங்களை மேலே ஏற்ற போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களை முதல்ல கீழே தள்ளி விடுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உதவி பண்ணுறது எல்லாருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை மேலே கொண்டு போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பின் பழக்கமே இல்லாத ஒரு சில பேர் தான். நெருங்கிய நட்பு வட்டத்தில் உறவினர்கள்ட்ட உங்களுக்கு பெருசாக எதிர்பார்ப்புலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. முன்பின் தெரியாத ஒரு சில நபர்கள் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்றுவார்கள், உங்களை வழிநடத்தி செல்வார்கள். இதுதான் உண்மை. ஏன் வந்து இந்த ரஜ்ஜு தோஷத்தில் வந்து இவ்வளோ முனைப்பாக இருக்கும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சிலர் வந்து திருமணம் ஆனவங்க வந்து சொன்னது அனுஷம் நட்சத்திரம், பூசம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், இது நாலுமே பார்த்தீங்கன்னா தொடை ரஜ்ஜு தோஷம் உள்ள நட்சத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனைகள், அதாவது ஒரு செல்வந்தராக இருந்தால் இருக்கிற பணத்தெல்லாம் இழந்துடுவான். சம்பாதிக்கிற ஓடி ஓடி அப்படின்னு சொன்னால் அவன் இருக்கிற பணத்தெல்லாம் வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பணம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆக அந்த ரஜ்ஜு தோஷம் உள்ளவர்கள் பார்த்து, தொடை ரஜ்ஜு இருக்கவங்க பார்த்து திருமணம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் செல்வம் சேர்றதுக்கான வழிகள் தானாகவே வரும். இதில் பார்த்தீங்கன்னா அனுஷம் வந்து தொடை ரஜ்ஜு உள்ள தோஷம் நட்சத்திரம். அதனால் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு திருமணத்துக்கு முன்னாடி அதை பாருங்கள். ரெண்டாவது, ஒரு மிகப்பெரிய காரியங்கள் இதெல்லாம் கையில் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ராகு கேது பூஜை செய்யணும். காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய ராகு கேது கோயிலுக்கு போயிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய காரியம் அல்லது திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள், தொழில் இதெல்லாம் தொடங்கும் முன்பு அங்கே போகாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக காரிய தடை என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு முறையாச்சும் நீங்கள் என்ன பண்ணணும், போயிட்டு தோஷத்தை கழிச்சிட்டு வந்தால் தான் காரிய தடை வந்து உங்களுக்கு, அதாவது நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா உடனே முடிவாகும். தொழில் தொடங்குறீங்களா இடங்கள் உடனே கிடைக்கும். அதாவது பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குறீங்களா கிடைக்கும். கடனுக்காக யாருக்கிட்டே அலையிறீங்களா உடனே கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்ட நகருக்கான நீங்கள் வந்து தேடி போகலாம். ராசியில் வந்து சந்திரன் நீச்சம் என்பதால் பணத்தட்டுப்பாடு என்பது இருக்கும். நீங்கள் இதெல்லாம் சரியாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு வந்து சற்று வந்து குறையும். ஆக இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து பண்ணணும். யாருக்கிட்ட நீங்கள் வந்து பணம் வந்து கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கணும் அப்படின்ட்டு பார்க்கணும். ரொம்ப நெருக்கமானவர்கள்ட்ட வச்சுக்கூடாது, கொஞ்சம் தள்ளி இருக்கணும். அவங்க வந்து உங்களுடைய பக்கத்தில் உறவினராகவோ ரொம்ப நெருக்கமான நண்பரோ கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அவங்க உங்கள் காலை வாரி விட்டுருவாங்க. அதனால் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்க்கணும். உதாரணமாக நீங்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே உங்களுடைய தொழில், உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவர்கள் உங்களை மேலும் மேலும் கொண்டு போவார்கள். அதாவது விருச்சிகம் ராசியே அப்படின்றது பார்த்திங்கன்னா, விருச்சிகம் தேளு கூட பார்த்தீங்க அப்படின்னா அது குட்டிகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். அது இறந்தும் தன்னுடைய குட்டிகளை காப்பாற்றும். அந்த மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை நல்லா பார்த்துப்பீங்க. அவங்க பிற்காலத்தில் உங்களை நன்றி விசுவாசமாக அவங்க காப்பாற்றணுன்னா அந்த ஒரு வழியில் உங்களை அழைச்சிட்டு போவாங்க. அதனால் உங்களுடைய கேஷ் ஹேண்டிலிங், தொழில் சம்மந்தப்பட்டதை நம்பி அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுங்க. அவங்க இன்னும் உங்களோட உயர்வுக்கு கொண்டு போவாங்க. நன்றி தோழர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.